இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி கடனை உன்னால முழுமையா செலுத்த முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்றேன், என்னால முடியாது தான்.
കൈവിരൽ പിടിക്കുവാൻ കൂടെയാരി.
TVK மாநாட்டுல இவங்களுடைய அர்ப்பணிப்பு ரொம்பவும் பெருசு இல்ல.
தளபதி சார்பா நன்றி sir. Thank you, thank you.
பல வைரல் மொமெண்ட்டுக்கு மத்தியில பலரும் பார்த்திராத மாநாட்டின் மறுபக்கம்.
ഇളം വാവേ കഥ കേട്ട് മെല്ലെ മിഴി
தளபதி சார்பா உங்க எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு வெளியிட்டு இருக்கிற இந்த வீடியோ பலராலும் பகிரப்பட்டு இருக்கு.
ഉറങ്ങ് പൊന്നേ തളരാതെ ഓമൽ ചിരിയോടെ കൊഞ്ചി കളിയാടി വളര് വളര് ഉയർന്നു വാ.
மதுரை பாரபத்தியில தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு பிரம்மாண்டமா நடந்தது. இதுல பங்கேற்கக்கூடிய மக்களுடைய நலனையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஏராளமான ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவசர மருத்துவ சேவைக்காக நிறைய செவிலியர்கள், மருத்துவர்களும் பணியமர்த்தப்பட்டாங்க. எந்த கட்சியுடைய மாநாடா இருந்தாலும் அதுல முதல் நிலை ஊழியர்களுடைய பங்கு ரொம்பவும் பெருசு. லட்சக்கணக்கான மக்கள் அந்த வெயில்ல பங்கேற்கும் போது எந்தவித அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நாள் முழுக்க கண்ணும் கருத்துமா தன்னுடைய சேவையை ஆற்றுவாங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியா அதை சரி செய்யணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு மருத்துவர்களா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, அங்க பணி செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் சரி அப்படிதான் யோசிப்பாங்க. அப்படிதான் இந்த மாநாட்டுல பணி செஞ்ச செவிலியர்கள், மருத்துவர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்னு அத்தனை பேருக்கும் தளபதியின் சார்பா நன்றி தெரிவிக்கிறதா சொல்லி DrTKPrabhu அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. மாநாட்டுல வெயிலின் தாக்கத்தின் காரணமா சிலருக்கு அவசர சிகிச்சை கொடுக்கக்கூடிய காட்சிகளுமே பதிவாகி இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு.